Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. 2026 வருங்கால முதல்வர், கெட்டு போயிருக்கிற தமிழ்நாட்டை சுத்தப்படுத்த வந்த மாபெரும் தலைவர்.
கண்டிப்பா வருவார். 2026 தேர்தலில் அவர் தான் வருவார். தளபதி வந்து வந்தாருன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
இந்த ஆட்சி வந்து டிவிகே விஜய் தான் வருவார்.
போடுவோம் TVK, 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 TVK.
மக்கள் தலைவர், மக்கள் பிரச்சனை இதற்கு முன்பாக எந்த தலைவரும் பேசியதே கிடையாது. மக்கள் பிரச்சனையை ஏறெடுத்து பார்த்ததே கிடையாது. முதல் முறையாக பாருங்க, மக்களுக்காக குரல் கொடுக்கிற, மக்கள் பிரச்சனை தீர்க்க வந்த உன்னதமான உத்தம தலைவர்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் கள நிலவரம், ரியாலிட்டி, உண்மை என்னவென்றால் ஒண்ணும் கிடையாது. அந்த காட்சியை பாருங்க. டிவிகே கட்சி கூட்டத்துக்கு நடுவே வருகின்ற ஆம்புலன்ஸ் தான் அது. இந்த காட்சியை பார்க்கும்போது இபிஎஸ் அவர்கள் ஒருவேளை பார்த்தா, என்ன இது, என்னோட கூட்டத்துக்கு நடுவில் தான் ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்னு பார்த்தா விஜய் கூட்டத்துக்கு நடுவில் கூட ஆம்புலன்ஸ் விடுறாங்களா? ஆளுங்கட்சி அராஜகத்துக்கு ஒரு எல்லை இல்லாமல் போய்விட்டதே. நான் அப்பயே சொன்னேன், கேட்டீங்களா? இன்னொரு முறை ஆம்புலன்ஸ் நான் பேசிட்டு இருக்கும்போது வந்ததுன்னா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டின்னு வர டிரைவரை வந்து பேஷண்ட் ஆக்கி அதே ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்புவோன்ட்டு.
இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
அதே ஃபார்முலாவை நீங்களும் கையில எடுக்கணும். அப்பதான் பாருங்க ஆளுங்கட்சி அடங்குவாங்க. விஜய் கூட்டத்துக்கு நடுவே ஆம்புலன்ஸ் விடுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப எதுக்காக அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுங்க? வேற ஏதோ தெருவுல விஜய் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த தெருவை தாண்டி போய் ஏதாவது ஒரு பேஷண்ட் ஏத்தின்னு வர போகுதுங்களா? இல்லைங்களே. விஜய் அவர்களை பார்ப்பதற்காக கூடிய கூட்டத்துல பாருங்க, தொடர் மயக்கம், கண்டினியூவா மயக்கச்சி கீழே விழுந்துனே இருக்காங்க. அப்படி மயங்கியவர்களை கொண்டு செல்வதற்காக வந்த ஆம்புலன்ஸ் தான் அது. இருக்கட்டுமேங்க. என்ன இப்போ ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு கிரேஸான மாசான ஒரு ஹீரோ, ஒரு நடிகர் தெருவுக்கு வராருன்னு சொல்லும் போது, ரோடுக்கு தான் சொல்றோம், ரோடுக்கு வராருன்னு சொல்லும் போது அவரை காண்பதற்காக ஏராளமான மக்கள் கூட தான் செய்வாங்க. இப்போ இது போல தொடர் மயக்கம் அடைவதற்கு காரணம் யாருங்க? விஜய் அவர்கள் தான். ரெண்டு காரணம். ஒண்ணு, தலைவன் அப்படின்ற இடத்துல நம்ம இருக்கிறோம்னு சொல்லும் போது அந்த தலைவன் எல்லாருக்கும் முன்னாடி கிளம்பணும். இருக்கிற இடத்துல இருந்து, அவர் வீட்டுல இருந்து எல்லாருக்கும் முன்பாக கிளம்பி நமக்கு அனுமதி நேரம் என்ன கொடுக்கப்பட்டதோ அதற்கு முன்பாக நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம். ஆனால் விஜய் அவர்கள் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கியதே பாருங்க ரொம்ப தாமதமாக.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
அங்கிருந்து அவர் பேச வேண்டிய இடத்துக்கு ஸ்ட்ரெயிட்டா அங்கிருந்து வழக்கம் போல அவர் கார்ல யாருக்கு தெரியாம போயிருந்தாருன்னா ஓகே, அங்க போய் ஸ்பாட்ல போய் பேசியிருக்கலாம். ஆனா பாருங்க, அவர் அப்படி பண்ணலீங்களே. ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கேட்டேன்ல, அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, பாக்குறீங்களா? நீங்க அனுமதி மறுத்த போதும் இந்த ரோட் ஷோ எப்படி நடக்குதுன்ட்டு என் கெத்து என் செல்வாக்கு என்னன்னு நான் காட்டுறேன் பாருங்கன்ட்டு இவராதான் உருவாக்கிய கூட்டம் அது. ரெண்டாவது மிக முக்கியமான காரணம், நம்ம ரோடுக்கு வரோம்னு சொல்லும் போது நம்மை காண்பதற்கு எக்கச்சக்கமான கூட்டம் வரும்னு தெரியும். அப்படி தெரிந்த பிறகும் கூட எதற்காக அந்த கூட்டத்துக்கு வரவங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் நம்ம முன்கூட்டியே ஏதாவது பாதுகாப்பு முன்னேற்பாடு செய்து வைக்க வேண்டும் என்கின்ற முன் யோசனை எதுவுமே இல்லாம சுத்தமா அப்படியே விட்டுட்டாங்க. முறையாக எதுவும் திட்டமிடாமல் சரியான நேரத்துல கிளம்பாம தாமதம் பண்ணிட்டு கூட்டத்தை காக்க வச்சுட்டு அங்க பாருங்க தொடர் மயக்கம் அடையறாங்க. மயக்கம் அடைந்ததற்கு பிறகுதான் பாருங்க அவர்களை தூக்கி செல்வதற்காக ஆம்புலன்ஸ் வருது. இவங்க ஹீரோவை, இவங்க கட்சி தலைவரை காண்பதற்காக கூடிய கூட்டத்தில் மயக்கம் அடைந்தவர்களை கூட்டிச் செல்வதற்காக வந்த ஆம்புலன்ஸை பாருங்க. ஐயோ, இவ்வளவு கூட்டம் விஜய் அவர்களுக்கு கூடியதை பார்த்துவிட்டு ஆளுங்கட்சியால் வைத்தறிச்சல் பொறுக்க முடியலையே, அதனால்தான் கூட்டத்தை கலைப்பதற்காக கூட்டத்துக்கு நடுவே ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்கன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம பாருங்க, விஜய் அவர்களுக்கு சினிமாவில் எழுதுற கதையை விட படு பயங்கரமா எழுதினுக்கிறாங்க அவரது ரசிகர்கள்.
இதெல்லாம் சதி செயல் தான். எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. ஆம்புலன்ஸ் நடுவுல விட்டுருக்காங்க, கரண்ட கட் பண்ணிருக்காங்க, எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க.
அடுத்து தட்டு தடுமாறி பாருங்க, எப்படியோ பேச வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றாரு. பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலே பாருங்க மைக் ரிப்பேர் ஆயிடுது. என்னங்க இது, நீங்க பேச ஒண்ணுமே கேட்கலையே, கேக்குதா? கேட்கல கேட்கல கேட்கலன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பாச்சு மைக்கு புட்டுக்குச்சு. அப்படின்னா கிடையாதுங்க, மைக்கு தானா புட்டுக்கலங்க, பூரா வச்சிருக்காங்க. எப்படிங்க? ஜாமர் வச்சுதான். எங்க விஜய் அவர்கள் பேசுவதன் மூலமாக ஆளுங்கட்சியோட அராஜகத்தை புட்டு புட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட போறாரு அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக விஜய் பேசிய தொடங்கி சில நிமிடங்களுக்குள்ளாவே பாருங்க ஜாமர் வச்சு மைக்க பாருங்க கெடுத்துட்டாங்க. அப்படிதான் மறுபடியும் சொல்றோம், வேமா சூசோ இல்லாம ஆளுங்கட்சி பாருங்க ஆட்களை செட்டப் பண்ணி ஜாமர் வச்சு விஜய் பேசுற மைக்கு கெடுத்துட்டாங்கன்னு ஊருக்குள்ள பொருளை கிளப்பினுக்கிறாங்க. மைக்கு கெட்டு போச்சு, அதுக்கு யார் தான் என்ன பண்ண முடியும்? வரும்போதே 2-3 மைக்கு எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்திருக்கணும் ஸ்பேரா. இந்த மைக்கு கெட்டு போச்சுன்னா அடுத்த மைக்கு, அடுத்த மைக்கு கெட்டு போச்சுன்னா அடுத்த மைக்கு, அதுவும் கெட்டு போச்சுன்னா அப்ப வேணா பாருங்க வேணும்னே வாண்டடா பர்பஸா ஜாமர் வச்சு ஏதோ பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். கொண்டு வந்த மைக்கு ஒண்ணு, அதுவும் கெட்டு போச்சு. அது எப்படி அடுத்தவர்கள் மீது பழி வைக்க முடியும்? சரி, அதுவும் இருக்கட்டும். மக்கள் அரசியல் அப்படின்ற ஒரு சவுக்க கையில எடுத்து மக்களுக்காக நான் சொல்லிட்ட போறேன் அப்படின்னு சொல்ற நவீன ரக ராபின் ஹுட், மக்களுக்காக வந்திருக்கேன்னு சொல்ற இவங்க கூடுகின்ற கூட்டத்தின் மூலமாக பாருங்க எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சொல்வது.
என்னோட ஒருத்தர் வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு வந்தார் புதுக்கோட்டையில இருந்து, எமர்ஜென்சியா என்னோட வந்தார் சவுதியில இருந்து. அவர் இருந்தா இன்னமும் தான் அங்கே நிக்கிறார். பாவம், அவங்க அப்பாவுடைய இறப்புக்கு வந்தவர். நான் அந்த சைடு ஏர்போர்ட்ல நிக்கிறேன். எவ்வளவு நேரம் டிராபிக் ஒரு ப்ராப்பரா ஒரு இது பண்ணி முடியாம ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இப்படி ரசிகர் வந்து இது ஒண்ணு ஒரு தனிப்பட்ட மனிதருக்காக இப்படி செய்யக்கூடாது.
இருந்து வேலைக்கு போறோம்.
எங்க எங்க வேலைக்கு போறீங்க?
பாலங்கர் மார்க்கெட்டுக்கிட்ட. எப்படி போறது? என்ன பிரச்சனை எங்களுக்கு என்ன தெரியும்? பஸ் எல்லாம் போகுது, பஸ் எல்லாம் அந்த பக்கம் திருப்பி விடுறாங்களே, தில்லைன்னு ஒரு பக்கம். எப்படி போறது? இப்படி பஸ்ஸை மறிச்சு விடுறாங்களே. காலையில பொழைக்கிற பொழப்ப கெடுத்து விட்டா எப்படி மக்கள் பொழைக்குங்க?
நாங்கள் 60 பேர் வேலை பார்க்கோம். எல்லாரும் இந்த ரோட்டை தான் நிற்கும். 800 ரூபா சம்பளம் எங்கள் எல்லாத்துக்கும் க்ளோஸ் ஆகிட்டு அவ்வளோதான். அன்றைக்கி வேலை போச்சு. இந்த விஜய் கட்சினால போச்சு, விஜய்னால போச்சு.
இங்கே போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து இறங்கிட்டாங்க சார். இப்போ நடந்து நான் போயிட்டு இருக்கேன் சார். ரொம்ப சிரமமா சார். மக்கள்லாம் ரொம்ப தவுதாயப்படுறாங்க சார். இதனால எங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு தெரியுங்களா சார்? தெரியாதுங்க சார். இன்ன வரல எனக்கு ரீசன் தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய் வந்திருக்காங்க, அதனால தான் பஸ் மறியல் பண்ணி விட்டுருக்கோம், மாத்தி விட்டுருக்கோம் அப்படிங்கிற சார். இதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார்.
பூ வாங்குறதுக்கு வரேன் நான். ஆனால் இங்கே நிப்பாட்டேன், வியாபாரத்துக்கு நான் வரேன். ஆனால் இங்கே நிப்பாட்டிட்டாங்களே, நிப்பாட்டினா எப்படி போறது? போக நடந்து போக முடியுமா? வயசு போனது.
பாத்தீங்களா? இதுதான் இவர்கள் மக்களுக்காக செய்கின்ற அரசியல். மக்களோட பொழப்ப மக்களையே வைத்து கெடுப்பதற்கு பெயர் தான் மக்கள் அரசியல்.
தெரியாது என்னமோ விஜய் வரான்னு சொன்னாங்க, அதுதான் தெரியாது. எங்கிட்டு வரா என்னன்னு தெரியல. இப்படி வந்து காலையில ரெண்டாவது 15,000 பேர் இருக்கிறோம். ரெண்டாவது 15,000 பேர் இருக்கிறோம். எல்லாம் பொழப்புக்கு போறவங்க தான்.
அரசியலும் சரி, ஆட்சியும் சரி, அது கிட்டத்தட்ட இல்ல, சுத்தமாகவே கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி. அது எந்த பக்கம் திருப்பி பிடிச்சாலும் புடிச்சுன்னு போகணும் தான் பாருங்க குத்தம். இப்போ வாய்க்கு வந்ததை மண்டபத்துல இருந்து யாரோ எழுதி கொடுத்ததை ரெண்டுக்கு வாங்கி வந்து அடிச்சு தள்ளுறாரு இல்லைங்களா? இப்ப பேசுறது எல்லாம் அவரையே திருப்பி அடிக்கும் போது அப்பதான் தெரியும்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சரி கிளம்பு.
யாரு பேரையும் நேரடியாவே சொல்ல மாட்டேன்றான். இவனுக்கு என்ன பயமா?
சரி கிளம்பு.
கெட்ட பையன் சார் அந்த சின்ன பையன்.
எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள், எக்கச்சக்கமான விதிகளை தாவேக்காக்கு மட்டும் விதிக்கிறாங்க. எக்கச்சக்கமான கண்டிஷன்ஸை போடுறாங்க.
மக்கள் சந்திப்பு பிரச்சனைக்காக காவல்துறையை அணுகிற பொழுது எங்களுக்கு பல்வேறு நிபந்தனைகளை விதித்து முடிந்த அளவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும் என்று ஆளுங்கட்சி உதவியோடு காவல்துறை செயல்பட்டு வந்தது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு வகையாக வந்து இவங்க இன்னைக்கு நிபந்தனைகள் விதிக்கிறாங்க. இப்ப எங்க கட்சிக்கு பாத்தீங்கன்னா 26 நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா ஒரு நிபந்தனையுடைய அடிப்படையில் நாங்கள் ஒரு கூட்டமே நடத்த முடியாது.
விதிமுறைகளை விதிக்கிறாங்களே, கண்டிஷன்ஸ் போடுறாங்களே, எங்களுக்கு போடுறீங்களே, நீங்க மோடி அவர்கள் இங்க வந்தா போடுவீங்க? RSS கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம இருப்பீங்க? ஒயரை கட் பண்ணுவீங்க?
இப்ப ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன். முடியாதுல, பேஸ்மெண்ட் அதிரும்ல. நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே.
பச்சை குழந்தை இல்ல பச்சை குழந்தை பக்கத்துல எங்கேயோ அழுதுனுக்குது, அந்த அழுக சத்தம் காதுல விழுந்துட்டு இருக்கு. அழற பச்சை குழந்தையோட சத்தத்தை சொல்றோம் பச்சை குழந்தை அப்படின்னு சொல்லி அவரை சொல்லல. இப்ப அவரு சொல்றாரு இல்லைங்களா, புலம்புறாரு இல்லைங்களா, கதறாரு இல்லைங்களா, RSS கூட்டம் இந்த மாதிரி கூட்டம் போட்டா இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும். அவரு ஏசி கார்லயே டிராவல் பண்றாரு, ஏசி கேரவன் வேன்லயே பாருங்க தங்கி இருக்காரு. போற எல்லா இடத்துலயும் ஏசி ரூமை விட்டு வெளியே கொஞ்சோண்டு கண்ணாடி கதவை திறந்து வெளி உலகத்தை எட்டி பார்க்கணும். ஆனா வெளி உலகத்தில் நடக்கிறது அவருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. RSS கூட்டம் போட்டா இப்படி பண்ணுவீங்களா அப்படி பண்ணுவீங்களான்னு கேக்குறாரு. முதல்ல RSS கூட்டத்துக்கு அனுமதியை தமிழ்நாடு அரசு கொடுக்கல. நீதிமன்றத்துல போயிட்டு அனுமதி வாங்கியிருந்தாங்க RSS பேரணி நடத்துவதற்கு. முதல்ல அந்த விஷயத்தை RSS பேரணிக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுப்பதற்கு மறுத்ததற்கு பிறகு நீதிமன்றத்துல போயிட்டு அனுமதி பெற்று பாருங்க பேரணி நடத்திய விஷயத்தை யாராவது அவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற குழு அவர் காதலியாவது போயிட்டு சொல்லுங்க அந்த சமயத்திலேயாவது. ரெண்டாவது பவர், நான் வரேன்னு சொன்ன உடனே பவரை கட் பண்றீங்களேங்க. இதே உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் வந்தா பவரை கட் பண்ணுவீங்க? எப்படி கட் பண்ணுவீங்க? பேஸ்மெண்ட் ஆடிடும் இல்ல, ஏன்னா நீங்க தான் மறைமுக கூட்டாளிகளாச்சே அப்படின்னு வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரிலாம் கட்டுக்கட்டா கழட்டி விட்டுறாரு இல்லைங்களா? ஒண்ணும் கிடையாது. அந்த வீடியோ பாருங்க. அவங்களோட ஹீரோ விஜய் அவர்களை பார்ப்பதற்காக அவரது ரசிகர்கள் கூடுகின்ற கூட்டம் தரையில நிக்கிறது போதாதுன்ட்டு நல்லா கிரேன் ஷாட்ல உயரமா நின்று தலைவர் முகத்தை பார்க்கணும்ட்டு எங்கெல்லாம் இடம் இருக்கோ, வீடெல்லாம் இருக்குங்களா, இருக்கட்டும் எங்க பிரச்சனை இல்லைங்க. வீடு, வீட்டோட கூரை, ஷீட்டு, ஓட்டு வீடு எதுவா இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. ஹீரோவோட முகத்தை பார்க்கணும்ட்டு எப்படி பாருங்க, கொஞ்சம் வேமா சூசோ இல்லாம கிடைக்கிற இடம் எல்லாத்தையும் ஏறி நிக்கிறாங்க. அப்படி ஏறி நிக்கிற இடத்துல எல்லாம் பாருங்க மின் கம்பெல்லாம் மேல போகுது. ஒருவேளை பாருங்க இந்த கூட்டம்லாம் மேல ஏறி உணர்ச்சி வசப்பட்டு ஹீரோவை பார்க்கணும்னு பேலன்ஸுக்காக மின் கம்பத்தை பிடிச்சி இழுத்துட்டா சுத்தமா சோலி முடிஞ்சிடும். இப்ப அந்த பவரை கட் பண்ண விஷயத்துல ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி விரிவா பதிவு பண்ணிட்டோம். இவங்களே பாருங்க ஃபியூஸை புடுங்க சொல்லி சொல்லுவாங்களாம். இவங்களே பாருங்க ஐயோ நான் வந்தோன்னே ஃபியூஸை புடுங்கிட்டாங்கன்னு கதறுவாங்களாம். இவங்க தான் பாருங்க பனையூர் பண்ணையார் இவங்க கட்சி தலைவர் வருவதற்கு 2-3 தினங்களுக்கு முன்பாகவே ஐயா எங்க ஏரியாவுக்கு எங்க தலைவர் வராருங்க, எங்க தலைவரை பார்ப்பதற்காக கூடுகின்ற வெறித்தனமான எங்களோட அணில் கூட்டங்கள் மின் கம்பம் மேலாம் ஏறி கரண்ட் ஒயரெல்லாம் பாருங்க உணர்ச்சி வசப்பட்டு புடிச்சிட போறாங்க. அவங்க ஒயரை புடிச்சதுக்கு அப்புறம் கரண்ட் எங்க அவங்கள புடிச்சிட போதும் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக இவங்களே தான் பாருங்க 3 தினங்களுக்கு முன்பாகவே கரண்ட்டை கட் பண்ண சொல்லி லெட்டரே கொடுக்குறாங்க டிவிகே கட்சி. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுற கதைன்ட்டு. இவங்களே ஃபியூஸை புடுங்குவாங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுப்பாங்களாம். புடுங்கிறதுக்கு அப்புறம் ஃபியூஸை புடுங்கிறதுக்கு அப்புறம் ஐயோ எங்க தலைவருக்கு கூடிய கூட்டத்தை பார்த்துட்டு ஃபியூஸை புடுங்கி இருட்டாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களே விளம்பரம் தேடிப்பாங்களாம்.
கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. கரெக்டான சமயத்துல காந்தி மார்க்கெட் என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்சிட்டாரு அப்படின்னோடனே கரண்ட் கட் ஆயிருச்சு.
இவங்க உசுரை பாதுகாப்பா பாதுகாப்பா வைத்திருந்து வீட்டுக்கு நல்லபடியா போய் சேரணும் அப்படின்றதுக்காக இவங்க உசுர் மீது அக்கறை வைத்து கட் பண்ண கரண்ட்டை பாருங்க, இவர்கள் கட்சிக்கு விளம்பரங்களுக்காக தேடிக்கிறாங்க. ஐயோ ஆளுங்கட்சி எங்க கூட்டத்தை பார்த்து பயந்து போயிட்டு கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. சரி, கரண்ட்டை கட் பண்ணா ரோட்ல தானே நீங்க மீட் பண்ண போறீங்க, அவர் ரோட்ல தான் நின்று பேச போறாரு உங்க தலைவர், அதுக்கு எதுக்குங்க கரண்ட்டு? போங்கயா போங்கயா, புள்ள குட்டிங்களை படிக்க வைக்கிற வழியை போய் பாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் உங்க ஹீரோ வந்தாரா, பேசினாரா, பார்த்தமா, ரசிச்சமா, கை தட்டினமா, முழுசா வீடு போய் சேருங்கய்யா உருப்படியா அப்படின்னு சொல்றதுக்காக தான் பாருங்க இவர்களின் பாதுகாப்புக்காக கரண்ட்டை கட் பண்ணியிருக்காங்க. பாசிட்டிவான விஷயங்கள் நடந்ததை காட்டிலும் நெகட்டிவான விஷயம் தான் பாருங்க அதிகப்படியாக நடந்திருக்கு. உதாரணத்துக்கு இவ்வளவு கூட்டத்துல என்னங்க இவ்வளவு கூட்டம்? ஆமா இவ்வளவு கூட்டம் தாங்க. இவ்வளவு கூட்டம் நாங்க சொல்றதுக்கு பின்னாடி ஒரு மாபெரும் அர்த்தம் இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம். இவ்வளவு கூட்டத்துல குழந்தைகளை யாராவது கூட்டிட்டு வருவாங்களா? ஆனா பாருங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஏன்? வெறிதான். அப்படி கூட்டிட்டு வந்த குழந்தை பாருங்க காணாமல் போயிடுது. காவல்துறையினர் காணாமல் போன குழந்தையை கண்டுபிடித்து பத்திரமாக வைத்துக் கொண்டு மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க, கூட்டத்துக்கு நடுவில் இருந்த குழந்தைகள் எல்லாம் நாங்க கண்டுபிடிச்சு ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருக்கோம், யார் யாரோ பெற்றவர்கள் குழந்தையை காணோம்னு தேடுறீங்களோ இங்க வாங்கன்னு காவல்துறையினர் பாருங்க அறிவிக்கிறாங்க. நல்லா பாத்துக்கோங்க மக்களே, நண்பர்களே, தாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் காணாமல் போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நாங்க குழந்தையை வேமா சூசோ இல்லாம கூட்டிட்டு வருவோம், கூட்டிட்டு வர குழந்தை காணாமல் போனாலும் தேட மாட்டோம். ஹீரோ முகத்துக்காக நாங்க வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருப்போம். பாத்தீங்களா, நம்ம லட்சிய ஹீரோ எப்பேற்பட்ட லட்சியமான கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காரு. அந்த லட்சிய ஹீரோ எப்ப வருவார் எப்ப வருவார்னு வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கும் வேளையில் மக்கள் கடலை பிளந்து கொண்டு வண்டியில தான் வராது, ஏசி வண்டியில தான், பெரிய வண்டியில வராது. மக்கள் கடலில் நீந்தி கொண்டு விஜய் உட்கார்ந்து இருக்கிற அந்த வண்டி பாருங்க ஸ்லோவா நகர்ந்து வருது. பிளைட்ல டிராவல் பண்ணி திருச்சி ஏர்போர்ட்ல வந்து இறங்கிய விஜய் அந்த வாகனத்தில் ஏறி அமர்ந்து 7 கிலோமீட்டர், அதாவது பாருங்க அவர் போய் பேச வேண்டிய இடம் வந்து சேர்வதற்கு 7 கிலோமீட்டர் அளவு தூரத்தை கிட்டத்தட்ட பாருங்க 5 மணி நேரங்களுக்கு மேலாக ஆகியிருக்கு. அந்த இருக்கிற 7 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து அவர் பேச வேண்டிய அந்த மரக்கடை பகுதிக்கு செல்வதற்கு. அப்ப பாத்துக்கோங்க, வெறும் 7 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து செல்வதற்கு இத்தனை மணி நேரங்கள் ஆகியிருக்குன்னு சொன்னா அப்ப விஜய் அவர்களை காண்பதற்காக கூடி வந்த மக்கள் கூட்டம் எவ்வளவு இருக்கும். அவ்வளவு பெரிய மக்கள் கடலுக்கு நடுவே பாருங்க எறும்பு போல ஊர்ந்து செல்கிறது விஜய் அவர்கள் வந்த வாகனம். நமக்கு வாய்த்த கூட்டம் எப்பேற்பட்ட அடிமை கூட்டம்னு சொல்றாங்க இல்லைங்களா படத்துல, கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் பாருங்க. நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை எப்படிலாம் தாங்குறாங்க தலையில. சே சே சே, இந்த கூட்டத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும். என்ன பண்றோம்? அதான் பண்ணிக்கிறோமே.
தண்ணி கொடுங்க, தண்ணி பாட்டில் கொடுங்க, தண்ணி பாட்டில் தண்ணி கொடுங்க, தண்ணி பாட்டில் தண்ணி பாட்டில்.
என்ன பாருங்க, இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை விஜய் கட்சிக்கு விதிக்கும் விதிமுறைகளை காட்டிலும் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த சமயத்தில் போடப்பட்ட விதிமுறைகள் இருக்கு பாத்தீங்களா, விஜய்க்கு போட்ட விதிமுறைகளை காட்டிலும் அதிகப்படியானது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்துற ரோட் ஷோவுக்கு விதித்த 20க்கும் மேற்பட்ட நிபந்தனைகள். பிரதமரின் ரோட் ஷோவின் போது எப்படிங்க, பிரதமரின் ரோட் ஷோவின் போது தொண்டர்கள் பட்டாசு வெடிக்க கூடாது, வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் முழக்கங்கள் எழுப்பக்கூடாது. எப்படிங்க, வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் முழக்கங்கள் எழுப்பக்கூடாது. பிரதமர் ரோட் ஷோவின் போது பேசவே கூடாது மைக்கில் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ஸ் தான் முக்கியமா போட்டிருக்காங்க. குண்டு துளைக்காத காரை மட்டும்தான் பிரதமர் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். ரோட் ஷோவின் போது மத உணர்வுகளை தூண்டும் வகையில் தேவையில்லாத முழக்கங்கள்லாம் கோஷங்கள்லாம் போடக்கூடாதுன்ட்டு ஏகப்பட்ட விதிமுறைகள். இந்த மாதிரி 20க்கும் மேற்பட்ட எக்கச்சக்கமான விதிமுறைகள், கண்டிஷன்ஸ் யாருக்குங்க? பிரதமருக்கு. இவர் ஒரு சாதாரண நடிகர். இதற்கு பிறகுதான் பாருங்க ஆட்சியை பிடிச்சி முதல்வர் ஆவறாரா அப்படின்றத பார்க்கணும். இப்போதைக்கு அவர் ஒரு நடிகர். பிரதமர் அவர்களுக்கே 20க்கும் மேற்பட்ட விதிமுறைகளை விதித்துதான் பாருங்க ரோட் ஷோவுக்கு அனுமதியை கொடுக்குறாங்க தமிழ்நாடு காவல்துறை. ஆனா பாருங்க, இதெல்லாம் எதுவுமே தெரியாம ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்காம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளுறாரு.
இப்ப ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, யாரா இருந்தாலும் தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசு பாரபட்சம் பார்க்காம விதிமுறைகளை விதிக்கிறாங்கன்னு தெரியுது. தமிழ்நாடு காவல்துறை போட்ட இவ்வளவு கண்டிஷன்கள்ல ஏதாவது ஒரு கண்டிஷனை ஃபாலோ பண்ணியிருந்தா கரூர்ல இவ்வளவு பெரிய துயர் சம்பவம் நடந்திருக்குமா? இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சட்டத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஓடின மட்டைகளாக நம்ம இருந்து கொண்டு அடுத்தவங்களை பார்த்து ஓனானை பார்த்து உன் முதுகு கோணாலும் ஒட்டகம் சொல்ற கதையா ஏன் சார் சொல்றீங்கன்னு சொல்லி நாங்க கேட்கலங்க. இப்ப கேட்பாங்க இல்லைங்களா?
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி அக்கிரம அநியாயம் எல்லாம் பனையூர் பண்ணையார் செய்தது கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும்போது அப்படி பில்டப் பண்ணிக்கிற இவரு விக்கிரவாண்டியில கூட்டம் போடுறாரு, மாநாடு கூட்டம். அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க தமிழ்நாட்டுல இருக்கிற 20 ரசிகர்கள் தான் வந்திருப்பாங்க. அதே மாதிரி மதுரையில ஒரு மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டிலையும் பாருங்க, இப்ப விக்கிரவாண்டிக்கு வந்த கூட்டம் மதுரைக்கு வந்திருக்க மாட்டாங்களா? அதே கூட தான் அங்க வர போறாங்க. விஜயை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல. அதே மாதிரி இவர் எங்கெல்லாம் போறாரோ ஊரை விட்டு ஊரு வந்து கூட்டத்தை கூட்டுறாங்க. எப்படியாவது நம்ம தலைவருக்கு அதிகப்படியான கூட்டம் இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணணும். உதாரணத்துக்கு இப்ப கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து நம்ம ரசிக்கிறோம், பெருமைப்படுறோம், பொங்குறோம் இல்லைங்களா? இதே கூட்டம் தான் பாருங்க இவருக்கு எதிராக திரும்பும். ஏன் இப்படி, ஏன் இப்படின்னா தெளிவா இருக்கிற பட்சத்தில் நாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிப்போமா, சேதம் ஏற்படுத்துவோமா? ஏங்க திருச்சியோட இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டே நாங்க விட்டு வைக்க மாட்டோம். தடுப்பெல்லாம் உடைச்சி வேமா சூசோ இல்லாம ரொம்ப மோசமா கலாட்டா பண்ணுவோம். ஒரு இடத்த விட்டு வைக்க மாட்டோம். இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை சுத்தி இருக்கிற தடுப்புகள் இடம் எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணி எங்க தலைவர் முகத்தை காண வேண்டும் என்கின்ற வெறியில மக்களுக்கு தொல்லை கொடுப்போம். அப்படி தொல்லை கொடுக்கும் போது என்ன பண்ணுவாங்க? என்னங்க பண்ண முடியும் உங்களால? நாங்க வீட்டு மேலாம் ஏறுவோம், கூரையெல்லாம் உடைப்போம், நாசம் பண்ணுவோம், அடுத்தவங்க வீட்டு இந்த சாக்குல எட்டி பார்ப்போம். ஏதாவது சொல்ல முடியுமா? சொன்னா அப்புறம் பாத்துக்கங்க நாங்க என்ன பண்ணுவோம்ட்டு. சரிப்பா, இப்பவே இவ்வளவு அநியாயம் அக்கிரம அராஜகம் பண்றீங்களே, ஒருவேளை உங்க கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சி அமைச்சிட்டா சொல்லவா வேணும்? ரோட்ல ஒருத்தன் நடமாட முடியாது, உடைச்சிடுவோம். எதுங்க மண்டையா வாய மண்டையை உடைச்சு நாங்க என்ன பண்ண போறோம்? முதல்வர் விஜய் வாழ்கன்னு யார் யாரெல்லாம் சொல்லலையோ சொல்லாத வாயை சொல்ல வைக்கிற வரைக்கும் உடைப்போம்.
சிம்மாசனத்துல உட்கார வைப்போம். 26 முதல்வர் அவர்தான், தளபதி விஜயனை மட்டும்தான்.
இதுக்கே எப்படின்னா நாங்க ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இப்பவே என்னென்ன பிளான் பண்றோம்? விஜய் அவர்கள் பேனரை ரசிகர்கள் நாங்களே தான் பாருங்க கிழிக்கிறோம். எதுக்காக கிழிக்கிறோம்? அது பாருங்க மறைக்குது. விஜய் அவர்கள் ஒருவேளை அந்த ரூட்டுக்கு வர பட்சத்துல அவர் பேச மறைக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்கிற அந்த பேனரை ரசிகர்கள் நாங்களே தான் பாருங்க கூட்டத்துல கிழிக்கிறோம். அப்படி கிழிச்சிட்டு அதையும் பாருங்க ஆளுங்கட்சியினர் மேல பழிய போட்டு திமுகவை சேர்ந்தவங்க தான் பாருங்க விஜய் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சி காரணமாக பேனரை கிழிக்கிறாங்கன்னு அதையும் நாங்க விளம்பரப்படுத்துவோம். இதெல்லாம் கூட இருக்கட்டுங்க, பரவாயில்லைங்க. மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டியதை மத்திய அரசு நிறுத்தி வைக்கிற பட்சத்துல அவங்க கிட்ட ஃபைட் பண்ணி நமக்கு வர வேண்டிய நியாயமான உரிமையை கேட்டு பெறுவோம் அப்படின்னு பாருங்க நாங்க வாக்குறுதி கொடுக்க மாட்டோம். எது நடைமுறை சாத்தியமோ அதை மட்டும்தான் கொடுப்போம்னு இப்பவே பாருங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஏன்பா அது வரல இது வரலன்னு மத்திய அரசு கிட்ட போய் ஃபைட் பண்ணி எங்க கிட்ட இருந்து வாங்கி வாங்க அப்படின்லாம் எங்க கிட்ட யாரும் சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது. நாங்க தான் இப்ப முன்னாடி சொல்லிடுறோமே, எங்களால என்ன முடியுமோ நடைமுறை சாத்தியம் எதுவோ அதை மட்டும்தான் நாங்க வாக்குறுதியா கொடுப்போம்.
அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் கொடுப்போம்.
அப்புறம் நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஏங்க இதை செய்யல அதை செய்யலன்னு எங்களுக்கு கேட்கக்கூடாது. நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம், சும்மா உட்கார்ந்து இருப்போம். நடைமுறை சாத்தியம் எது முடியுதோ அதை மட்டும்தான் எங்களால முடியும்னு சொல்லிட்டு தான் போறோம். ஏன் நாளைக்கு பாருங்க திமுக ஆட்சியை பார்த்து நாங்க கேள்வி கேட்கிற மாதிரி எங்களை பார்த்து இன்னொரு கட்சி கேள்வி கேட்க கூடாது இல்லைங்களா? அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறோம், எங்களால எதுவுமே முடியாது. எங்க வருவதற்கு முன்பாக இது ரொம்ப போங்காட்டம் ஆடுற மாதிரி தெரியுதே, போங்காட்டம் தான். நான் தான் ஓப்பனா சொல்றேன் இல்லைங்களா, எங்களால முடியாது, ஃபைட்லாம் பண்ண முடியாது, நடைமுறை சாத்தியம் எதுவோ அதுதான் எங்களால முடியும்னு சொல்லி இஷ்டம்தான் போடுங்க ஓட்டு, இல்லைன்னா நடைய கட்டுங்க உங்க வீட்டுக்கு. அப்ப எதுக்குங்க நீங்க ஆட்சிக்கு வரணும்? வரணும் வரணும், வர வைக்கணும். எதுக்குங்க? எதுக்குன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் எதுக்குன்னு நீங்க எங்கிட்ட கேட்டா நாங்க உங்ககிட்ட எதுக்குன்னு சொல்லுவோங்க. ஆனாலும் பாருங்க வரணும்.
நாங்க வந்து ஓட்டு போடுவோம், அவர் வந்துருவாரு, அவ்வளவுதான்.
நாங்க வந்து ஓட்டு போடுவோம், அவர் வந்துருவாரு, அவ்வளவுதான்.
சட்டம் ஒழுங்கை பேணி காப்போம்னு சொன்னாரே, ஏங்க கேப்பையில இருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு கேன கூட்டக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை விட ரொம்ப மோசமா இருப்பீங்க போலுங்களே. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஆளுங்கட்சியை குறை கூறி நாங்க வந்ததுக்கு அப்புறம் சட்டம் ஒழுங்கை பேணி காப்போம்னு சொல்ற நாங்களே பாருங்க, கட்சி அளவுல இருக்கும்போதே ஃபாலோ பண்ண மாட்டோம். உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தராவது சட்டத்தை மதிச்சு எங்க கட்சி கூட்டத்தை சேர்ந்தவங்க ஹெல்மெட் போட்டு வரோமா? போடவே மாட்டோம். ஹெல்மெட் இல்லாம தான் வருவோம். டபுள்ஸ் வருவோம், ட்ரிபிள்ஸ் வருவோம், ஃபோர்ஸ் வருவோம், ஃபைவ்ஸ் வருவோம். கட்சி அளவுல இருக்கும்போது நாங்க சட்டத்தை மதிக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது நாங்க வந்ததற்கு பிறகு, ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் ஒழுங்கை இவர்கள் கட்டி காப்பாற்றுவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்க எப்படி வைக்கலாம்? யாரை கேட்டு வச்சீங்க? நம்பிக்கை வச்சீங்க இல்லைங்களா? நீங்க தான் அனுபவிக்கணும்.
வந்துடுறோம் நாங்க. திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லம்மா, போனோமா கிடக்குது. என் பிள்ளையும் என் மாப்பிள்ளையும் போயிட்டாருப்பா. அடுத்த மாசம் கல்யாணம்.
ரியாலிட்டி உண்மைனா என்னன்றது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நாளைக்கு பாருங்க, விஜய் அவர்கள் பேசுற கையில் எடுத்திருக்கிற ஒரு புதிய புராணம், ஏற்கனவே எடுத்தாரு, அது புட்டுக்குச்சு. புட்டுக்குன புராணத்தை மறுபடியும் பாருங்க, யாரோ எழுதி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதை குறித்து நாளை தினம் பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.